Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து இப்போ பெரியாரை பற்றி நிறைய விஷயங்களை வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அதனாலேயே வந்து இந்த திமுகவினர்லாம் செம காண்டாயிட்டாங்க. அதுவும் திகவினர்லாம் ரொம்ப காண்டாயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாருமே காண்டாகி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த நிலையில் வந்து ஒருவேளை சீமான் அவர்கள் உண்மையாக சொல்லியிருந்தாருன்னா நாளைக்கு காலைல பத்து மணிக்கு நான் சீமான் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமுக ஊப்பி வந்து கதைக்கிட்டு இருக்காரு. அந்த திமுக ஊப்பி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராமகிருஷ்ணன் அப்படின்றவர் தான். கு ராமகிருஷ்ணன் அவர்ன்றது தான். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் குறித்து சீமான் அவதூறாக பேசியதற்கு ஆதாரத்தை வழங்க வேண்டும். ஆதாரத்தை வழங்கவில்லை என்றால் நாளை பத்து மணிக்கு சீமான் வீட்டுக்கு நேரில் செல்வேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. சீமான் வீட்டில் இருக்க மாட்டார். சீமானுக்கு வேறு வேலை இருக்குது. அவர் வேலையை வெளியே போயிருப்பார். நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வெளியே கேட்டுன்னு ஊற்று ஊற்று பார்த்துட்டு வீட்டில் போய் வந்துருங்க வீட்டுக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. எதுக்குடா இந்த வேலை அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமானவர்கள் பேச தவறுனா அந்த தவறை வந்து சொல்லுங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் சீமானவர்கள் பேசினது வந்து ரொம்ப கிளியராக ஃபோட்டோஸ்லாம் போட்டு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இப்படியெல்லாம் பேசியிருக்கார் பெரியார் அவர்கள் அப்படின்றத வந்து சொல்லிட்டு வந்துட்டுருக்காரு. கு ராமகிருஷ்ணன் அவர்களே, சீமான் அவர்கள் வீட்டில் இருக்க மாட்டார், அவர் கலந்தாய்வு கூட்டத்தில் இருக்கார். உங்களை மாதிரி வெட்டியாக இல்லை சீமான் அவர்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. மொத்த ஊப்பி கூட்டமும் கதறுது சீமான் அவர்களை பார்த்து அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அத்தனை பேர் கதறிக்கிட்டே இருக்க வேண்டியதான் வாழ்க்கை பூரா. சீமான் அவர்கள் வளர்ந்து போய்கிட்டே இருப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சீமான் அவர்களை கண்டித்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார். அந்த போராட்டத்தினால தான் இவ்வளோ வந்த வேணாம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அவர் வாட்டுக்கு பேசாமல் போயிருப்பார். இப்போ வந்து சீமான் அவர்களை எதிர்த்து ஒரு கண்டன போராட்டம் நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கண்டன போராட்டம் நடத்தி செருப்படி வாங்கிட்டு இருக்கானுங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. மொத்தமாக செஞ்சு விட்டார் சீமான் இந்த வாட்டி அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.